அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மளோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கொற்றவை சிவா அவர்கள். சகோதரர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
சரி, வருகின்ற 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல குடமுழுக்கு நடக்குது. அதுல வந்து தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து கோரிக்கை வச்சிருந்தது. அந்த கோரிக்கைக்கு எந்த அளவுக்கு இந்த திமுக அரசு வந்து செயல்படுத்தி உள்ளது?
நாம் தமிழர் கட்சி சார்பாக கடந்த 14/6/2025 அன்று நமது தமிழ் இறையோன் செந்தமிழ் சேயோன் நமது முப்பாட்டன் முருகனுக்கு தமிழ் முறைப்படிதான் குடமுழுக்கு நடத்தணும் என்று நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணியும் தெய்வத்தமிழ் பேரவை, தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தெய்வத்தமிழ் பேரவையும் சேர்ந்து ஒரு நிகழ்வை வந்து முன்னெடுத்த திருச்செந்தூர்ல. அதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அறநிலைத்துறை அமைச்சர், இன்னைக்கு ஒரு பேட்டியில பதிவு செய்கிறார். தமிழிலும் நடக்கும் என்று பதிவு செய்கிறார். திராவிட மாடல் அரசாங்கம் வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசாங்கம் தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரும்னு எல்லாருக்கும் தெரியும். நாங்க தமிழிலும் அப்படின்னு அந்த லும்ல வந்து ஒரு கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துறார். ஏன்னு கேட்டீங்கன்னா தேவை ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா திருச்செந்தூர்ல 14ஆம் தேதி அடிச்ச அடி அப்படி, அதுதான் நிதர்சனமான உண்மை. கூடிய கூட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பை, ஒரு மிகப்பெரிய பதட்டத்தையும் இந்த திராவிட மாடலுக்கு ஏற்படுத்தி உள்ளது. அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாகவே நான் தமிழோடு வரேன், நீ வேல் எடுத்துட்டு வா, நம்ம விளையாடி பார்ப்போம் என்று சொன்னது வந்து என்னடா பேரனும் தாத்தனும் சேர்ந்துட்டாங்க, இங்க நம்மளுக்கு கேப்ல இடம் இல்லையே என்பது போல திராவிட மாடல் பதறி கொண்டு இருக்கிறது என்றுதான் நாங்க பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா சேகர் பாபு அவர்கள் வந்து தமிழிலும் என்பதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா அவர் பிறப்பால் தெலுங்கர் என்பது நமக்கு தெரியும். தெலுங்கர் என்பதனால நாங்க ஒன்றும் பிரிச்சு பார்க்கல. ஆனா அவர்கள் தமிழர்களை பிரித்து பார்க்கிறார் இல்லையா? அப்ப நம்ம அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய தேவை என்பது நமக்கு இங்க ஏற்படுது. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, உண்மை உளமாற இந்த திராவிட மாடல் அரசாங்கம் தமிழை நேசிக்குது என்றால் அவன் என்ன பண்ணியிருக்கணும், என்ன சொல்லியிருக்கணும்? தமிழில் நடக்கும், சமஸ்கிருதத்திலும் நடக்கும் என்று பதிவு செய்திருக்கணும். ஆனால் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் 10 கட்சி பழனிசாமி மாதிரி 10 கட்சி தாண்டின ஒருத்தர் தான் இந்த சேகர் பாபு. இந்த சேகர் பாபு அவர்கள் பதிவு செய்கிறார் தமிழிலும் தமிழிலும் என்று பதிவு செய்கிறார். அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய நெருடலாவே இருக்கு, தமிழிலும் தமிழிலும் அப்படின்ட்டு இவர் பதிவு செய்கிறார் என்ற உடனே இந்த திராவிட மாடல் என்ன இத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, 75 ஆண்டு காலங்களா என்ன பண்றீங்க?
நாங்கள் செத்தாலும் சரி தமிழ் வாழ்ந்தால் போதும், நாம் வீழ்ந்தாலும் சரி தமிழ் வாழணும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று தமிழ் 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 என்று பேசி இந்த நாட்டை இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க இந்த ஆரிய பார்ப்பனர்களுடைய இந்த சமஸ்கிருத வேத மந்திரங்களை வெளியெடுக்க முடியாம இருக்கீங்கன்னா நீ என்ன ஆட்சி செஞ்சிருக்க? இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவை தமிழரோட மெய்யியலை மீட்க முடியாத துப்பு கட்ட அரசாங்கமாக தான் இந்த திராவிட அரசாங்கம் மாறி நிற்கிது. உண்மை அதுதான், நிதர்சனமான உண்மையும் அதுதான். நாம் தமிழர் கட்சி வந்து தஞ்சை பெருவுடையார் கோயில்ல 2020ஆம் ஆண்டு தமிழில் குடமுழுக்கு நடத்தணும்னு நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி பண்பாட்டு மீட்பு பாசறையும் தெய்வத்தமிழ் பேரவையும் சேர்ந்து வழக்கு போட்டு தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்பட்டது தஞ்சை பெருவுடையார் கோயில்ல. நீங்க அந்த பெருவுடையாரை கூட இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வர முடியல. பிரகதீஸ்வரர் ஆலயம்னா பிரகதீஸ்வரர் ஆலயம் தானே, ஏன் தீசு வருது? பிரகதீசு பேசுறீங்களே மேடைக்கு மேடை, நாங்கள் வந்து ஆரியத்தை எதிர்த்து உருவாக்கப்பட்டோம், பிரம்மனின் தலையிலிருந்து பிறந்தவர்கள் பிராமணர்கள், தோளிலிருந்து பிறந்தவர்கள் சத்திரியர்கள், தொடையிலிருந்து பிறந்தவர்கள் வைசியர்கள், காலிலிருந்து பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று பேசி பேசிதானே ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் சூத்திர சூத்திரனா தான் இருக்கான். சூத்தொடைச்சிட்டு இருந்த நீங்க எங்க இருக்கீங்க இன்னைக்கு? எங்க இருக்கீங்க? ஏங்க, நாங்க திருச்செந்தூர் நிகழ்வுக்கு நான் வந்து தொடர்வண்டிக்கு முன்னாடியே வந்து புக் பண்ணிட்டேன், சரிங்களா? ஆனா அந்த டிக்கெட் கேன்சல் ஆகி போச்சு. கேன்சல் ஆகணும்னா சரி கண்டிப்பா அந்த நிகழ்வுக்கு போய் ஆகணும்னா வேற வழியே இல்லாம இப்ப பேருந்துகள்லாம் பார்த்தா 2500 ரூபா 3000 ரூபா வந்து பேருந்துகளுக்கு படுத்துட்டே போற வாகனத்துக்கு வந்து 2500 ரூபா டிக்கெட். பயணிச்சுட்டு 2500 ரூபா செலுத்த முடியாம சரி தொடர் வண்டியிலேயே வந்து ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல போயிடலான்னு ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல போறோம். சரியான கூட்டம், நிக்கிறதுக்கு இடம் இல்லை. நானும் நம்ம கட்சி சொந்தங்கள் ஒரு 6-7 பேர் நின்று போறோம். தொடர் வண்டியினுடைய அந்த ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்ல கழிவறைக்கு வெளியே நின்று போற ஒரு சூழல் ஏற்படுது எங்களுக்கு. வெளியே நின்றுட்டு எங்களால போக முடியல தோழர். அப்ப நான் நினைச்சு கருணாநிதியை நினைச்சு பெருமைப்பட்டேன். உண்மையில உளமாற கருணாநிதி அவர்களை நினைத்து நாங்க பெருமைப்பட்டோம். நம்மளால கக்கூசுக்கு வெளியவே நிக்க முடியல என்றால் கக்கூசுக்கு உள்ளே உட்கார்ந்து வந்திருக்காங்கடா என்பதை போல நாங்க பெருமை, பரவாயில்லையடா இப்ப அதனாலதான் இருந்தாலும் இப்படி ஆயிட்டா அப்படின்னு போல. அப்படி வந்த நீங்க இன்னைக்கு நீங்க கோபுரத்துல இருக்கீங்க. சூத்திரனா இருக்கவன் சூத்திரனாவே இருக்கிறான். இங்க தமிழர்களை சூத்திரன் கடைசியாக பேசின இந்த பெரியார் ஈவே ராமசாமி இருக்கிற பெரியார் சொல்றீங்கல்ல, அந்த ஆளுக்கு பேசின கடைசி கூட்டத்துல கூட தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டு போவது எனக்கு வந்து வருத்தமா இருக்கு அப்படின்னு கூட்டத்தின் தலைவர் அவர்களே கூடி நிற்கிற தேவடியா மக்களே என்று சொன்னார் என்று திமுகவே பதிவு செய்து கொண்டிருக்காங்க. ஏன் கேளுங்க, கூடி நிற்கிறவன் தமிழர், கூட்டத்தின் தலைவர் வந்து தெலுங்க, அப்படித்தானே? அப்படித்தானே? நீங்க எந்த இடத்துல தமிழை காப்பாத்துனீங்க? எந்த இடத்துல காப்பாத்திருக்கீங்க? இப்ப கூட ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும் என்பதை போலத்தான் சேகர் பாபு அவர்கள் பதிவு செய்தது இருக்கு. அப்படித்தான் இருக்கு, அப்படித்தான் இருக்கு. இது அவர்கள் தாய் நிலம் இல்லை, அவங்க தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஆனா நம்ம தமிழர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஏமாந்துட்டு இருக்கோம், ஏமாந்துட்டே இருக்கோம்.
இது எப்படி சொல்வது? இது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலையும் சரி, கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலையும் சரி, கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலையும் நாம் தமிழர் கட்சி சார்பாக வழக்கு தொடுக்கப்படுது, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு. அப்ப மாண்புமிகு நீதியரசர்கள் இருவர் வந்து பதிவு செய்றாங்க, நீங்க இப்படி தொடர்ச்சியெல்லாம் பண்ண வேண்டாம், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து கோயில்கள்லயுமே தமிழில் குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று உத்தரவு இருக்கு. நீதிமன்ற உத்தரவு, வரலாற்று சிறப்புமிக்க உத்தரவு இருக்கு. அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு இந்த திராவிட மாடல் திருட்டு இருக்கா? இருக்கா உங்களுக்கு திராணி இருக்கா? அதை செய்வதற்கு உங்களால் முடியுமா? முடியுமா? சேகர் பாபு இன்னைக்கு பதிவு செய்தது அனைத்து மக்களையும், நீங்க நாலு கெட்ட வார்த்தையில பேசினா கூட இந்த அளவுக்கு வந்திருக்காது. தமிழிலும், அது என்ன தமிழிலும் தெலுங்கிலும் என்று ஆந்திராலையோ தெலுங்கானாலையோ போய் பதிவு செய்து விட்டு சேகர் பாபு வெளியே வந்துட முடியுமா? வெளியே வந்துட முடியுமா? ஆனா நீங்க பேசுறீங்க தமிழிலும் குடமுழுக்கு நடத்தணும், திருப்பரங்குன்றத்துல 14ஆம் தேதி தமிழிலும் நடத்தப்படும். நீங்க இந்த திராவிட மாடல ஆரியத்தினுடைய அடிவரடி மாடலாம் வாங்க.
சேகர் பாபு அவர்கள் வந்து இன்னைக்கு கொடுத்த பேட்டியில தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா அதே சமயத்துல கோவில் நிர்வாகம் வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதுல வந்துட்டு காலையில 6:15 இருந்து 6:50 வரைக்கும் குடமுழுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த இடத்துலையும் தமிழில் குடமுழுக்கு செய்யப்படும் அப்படின்றத வந்து குறிப்பிடவே இல்லை. இதுல இருந்து என்ன சொல்ல வராங்க?
தோழர், இது நான் முன்னாடியே பதிவு செய்ததுதான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிற மாதிரி சேகர் பாபு அவர்கள் வந்து திராவிட மாடல் அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒண்ணு பேசுவாங்க, அடுத்த 2 நிமிஷத்துல பச்சோந்தியை விட பல மாதிரி மாறி 10 கருத்துக்களை பதிவு செய்வாங்க. ஒரே வேலைதான், ஆனா 10 கருத்து பதிவு செய்வாங்க. இது அதை போன்றுதான் பாக்குறேன். எழுத்து தாள்ல என்ன வந்திருக்குது? எழுத்து தாள்ல என்ன வந்திருக்குது? திருச்செந்தூருடைய சுப்பிரமணிய சாமியினுடைய கோயில் நிர்வாகம் என்ன பதிவு செய்திருக்குது? என்ன பதிவு செய்திருக்கு? நீங்க தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படுங்கிறீங்க. ஆனா அந்த கோவில் நிர்வாகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில 6:15 இருந்து 6:50 மணி வரைக்கும் நன்னீராட்டு நடக்கும். அதற்கப்புறம் 7 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் 79 76 குண்டங்கள் வந்து அமைக்கிறாங்களாமா. 60க்கும் மேற்பட்ட ஓதுவார்களை வச்சு தொடர்ச்சியாக வேள்வி யாகங்கள் நடத்தப்படும். அந்த வேள்வி யாகங்கள்ல கந்தர் அனுபூதியும் முருகர் சார்ந்த தமிழ் இலக்கியங்கள்லயும் எல்லா இசை கட்சியவர்களோட சேர்ந்து நடத்தப்படும் அப்படிங்கிறாங்க. இதுல எந்த இடத்துலயுமே குடமுழுக்கு தமிழ்ல நடத்தப்படும் கோயில் நிர்வாகம் வெளியிட்டிருக்க அறிக்கையில இல்லையே.
குடமுழுக்கு நடத்தப்படும்னே இல்லையே. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இந்த திராவிட மாடல் அரசாங்கம்னா, பிஜேபியினுடைய செம்பை தூக்கி கொண்டு இருக்கிறீங்க, ஆரியத்தினுடைய அடிவரடி கூட்டமாக இருக்கிறீங்க, மண்டி ஓட்டிருக்கிறீங்க. திராவிடம் வந்து மண்டிட்டு இருக்குது யார்கிட்ட? பாசிசத்துக்கிட்ட, பாரதிய ஜனதா கிட்ட, ஆரியத்துக்கிட்ட. நீங்க யார ஆரியத்து எதுக்கும் ஆரியம் அப்படி இப்படி எல்லாம் பேசி வந்த இதே திமுக என்னெல்லாம் பண்ணிருக்கு நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். இன்னைக்கு பிஜேபி கிட்ட மண்டி ஓட்டு நிக்குது. நீங்க சமஸ்கிருதம் வேணான்னு ஒரு இடத்துல சொல்லுங்களேன், இங்க எதுக்கு சமஸ்கிருதம்? தமிழ் முறைப்படி ஓதுவார்கள் நாங்க நியமிச்சுட்டோம். இங்க சூத்திரர் கூட வந்து ஓதுவார் ஆகலாம் என்று சொன்னீங்க இல்லையா? எத்தனை தமிழ் ஓதுவார்கள் இருக்காங்க? எந்தெந்த கோயில்கள்ல இருக்கிறாங்க? அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க கோயில்கள்ல எத்தனை கோயில்கள்ல தொடர்ச்சியாக தமிழ் முறைப்படி மட்டும் மந்திரம் ஓதப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது, வழிபாட்டு முறை நடந்து கொண்டிருக்கிறது? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஒரு கோயில் இல்லை. நான் நம்ம பெருமாநல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன் கோயிலுக்கு போனாலும் அவிநாசியில இருக்கக்கூடிய லிங்கேஸ்வரர், அவர் வந்து பெருங்கேடலியப்பர், ஆனா அவர் லிங்கேஸ்வரர் ஆயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் லிங்கேஸ்வரரா தான் இருக்காரு. திராவிட மாடல்ல லிங்கேஸ்வரர் தான் இருக்காரு. நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைச்சதுன்னா பெருங்கேடலியப்பராக மாற்றப்படும். இன்னைக்கு நாங்க அந்த கோயிலுக்கு போனோம்னா அவங்க உள்ள போய் தமிழ் முறைப்படி போனோம்னா தெரியலங்கிறாங்க, ஓதுவார்கள் தெரியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவன் சனாதன இந்து. ராஜா ஐயா ஆ ராசா சொன்னதை போன்று சாமானிய இந்து நம்ம சாமானிய இந்து ஆச்சு அப்படித்தானே? அவன் சனாதன இந்து, அவங்களுக்கு எப்படி தமிழ் தெரியும்? நீங்க 75 ஆண்டுகளா தமிழை தூக்கி நிறுத்துறோம், வாழ்வது நாம வீழ்வது தமிழ், அப்படி இப்படி இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பண்ணீங்க? என்ன பண்ணிட்டீங்க நீங்க? என்ன செஞ்சீங்க நீங்க? என்ன மாற்றம் வந்திருக்கு? இன்னைக்கு வரைக்கும் அவன் கோயில்ல அதே சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லித்தான் வழிபாடு நடத்தி கொண்டு இருக்கிறான். தெரியலங்கிறான். நாம அவனை போய் என்ன பண்ண முடியும்? தெரியல, எங்களுக்கு தெரியலங்க அப்படிங்கிறான். ஆனா ஓதுவார்கள் நாங்க நியமிச்சிட்டோம், அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க அனைத்து கோயிலையும் தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும் அப்படின்னு போர்டு மட்டும் வச்சிருக்கிறீங்க, பதாகை மட்டும் வச்சிருக்கிறீங்க. அந்த பதாகை எடுத்து எதுக்கு? நாக்கு வலிக்கிறதுக்கா? நாக்கு வலிக்கிறதுக்கா? முரசொலி படிக்கிற எவனாவது அது வேணா படிச்சுட்டு போவாங்க. நாம் தமிழ் வச்சு பிள்ளைங்க அது நேரம் இல்லை, நேரம் இல்லை. நாங்க ஓதுவார், தமிழ் ஓதுவார்களே கூட்டிட்டு தான் கோயிலுக்குள்ள போய் மந்திரம் சொல்லிக்க வேண்டியதா இருக்கு. தமிழ் மொழிப்படி ஓதுவார்களை கூட்டிட்டு போய் செய்ய வேண்டியதா இருக்கு. ஆனா நீங்க இன்னைக்கும் பேசுறீங்க, அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு இன்னைக்கும் பேசுறாரு தமிழிலும் அப்படிங்கிறார். ஆனா வந்த அறிக்கையில அது சார்ந்த ஒரு சின்ன தகவல் கூட கிடையாது. குடமுழுக்கு நடத்துறது தமிழ்ல நடக்குன்னு ஒரு அறிக்கை கூட கிடையாது. ஆனா கோயிலை கட்டின தமிழ, உள்ள இருக்க சாமி நம்ம சேயோன், கோயிலுக்கு வடிவமைச்ச தமிழ, உள்ள கருவறையில தூக்கி வச்ச தமிழ, ஆனா இப்போ மந்திரம் ஓதுறப்ப மட்டும் தமிழ் முறைப்படி ஓதுனா அது நீஷ பாஷை. டே, ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் என்னடா வித்தியாசம்? ஒரு இலவும் கிடையாது, ஒரு இலவும் கிடையாது. ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அவன் நீச பாஷைன்னு சொல்லிட்டு இருந்தான், நீ கோயிலுக்கே போகாதானே. இன்னைக்கு என்ன பண்றீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு ஆரிய முறைப்படி தான் நடக்குது, ஆகம விதிமுறைப்படி தான் நடக்குது, சமஸ்கிருத மந்திரங்கள் ஓத ஓத வச்சுதான் எல்லா நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க தமிழர்களுக்கான ஆட்சி, தமிழுக்கான ஆட்சி என்று பதிவு செய்றீங்க. நீங்க சிம்பிளா ரொம்ப எளிதாக யோசிச்சு பார்க்கலாம். எளிதா சிந்திச்சீங்கன்னா இதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரியும். RSS கூட்டங்களுக்கு அதிமுக சமயங்கள்ல கூட கொஞ்சம் கொஞ்சம் இடர்பாடுகள் கொடுத்துதான் அனுமதி கொடுத்தாங்க. ஆனா இந்த திராவிட மாடல் ஆட்சியில RSS கூட்டங்களுக்கு அனுமதி தங்குதடையின்றி கிடைக்குது. மோடி அமித்ஷா தொடர்ந்து வந்துட்டு போறாங்க, எல்லா கூட்டங்களுக்கும் வந்துட்டு போறாங்க. RSS கூட்டங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியாதா RSS எப்படிப்பட்ட அமைப்புன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியுமில்ல. இந்துத்துவாவை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு சொல்ற நீங்க RSS கூட்டங்களுக்கு மட்டும் எப்படி அனுமதி எப்படி கொடுக்குறீங்க? உங்க அப்பாரு நாணய வெளியீட்டு விழாக்கு யார் கூப்பிட்டீங்க? ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூப்பிடுறீங்க, பாதுகாப்புத்துறை அமைச்சர். ஏன் உங்களுக்கு தெரியாதா? நீங்க நேரடி எதிரியாச்சே, எதிரும் புதிருமாச்சே நீங்க. ஏன் அவரை கூப்பிடுறீங்க? ஏன் கூப்பிடுறீங்க? விமான பாதுகாப்பு படை சாகசம் இது பண்ணீங்க, கண்டக்ட் பண்ணீங்க, நடத்துனீங்க. அதுல எத்தனை உயிரிழப்பு ஏற்பட்டு, அதுக்கு நீங்க யாரை கூப்பிட்டீங்க? சீஃப் கெஸ்டா யாரை கூப்பிட்டு வந்தீங்க? அப்போ இங்க முழுக்க முழுக்க வந்து நடந்து கொண்டிருப்பது தமிழர்களுக்கான ஆட்சியே கிடையாது. இது முழுக்க முழுக்க நடப்பது சனாதன இந்துக்களுக்கான ஆட்சி, தெலுங்கர்களுக்கான ஆட்சியாக தான் இருக்கிறது. இங்க தமிழர்களுக்கான ஆட்சி நடக்கணும்னா நாம் தமிழர் கட்சி அரியணைக்கு வந்தால் மட்டும்தான் நடக்கும். இறுதியாக ஒண்ணு சொல்றேன், வருகின்ற 7ஆம் தேதி இவங்க தமிழ் முறைப்படி குடமுழுக்கு நடத்த மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொன்னதை போல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் முழுவதுமாக திருச்செந்தூரில் திரண்டு தமிழ் முறைப்படி எங்கள் சேயோனுக்கு வழிபாடு நடத்தப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.